கும்பகோணத்தில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு சார்பில் மண்டல பொறுப்பாளர்கள் உறுப்பினர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கும்பகோணத்தில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு சார்பில் மண்டல பொறுப்பாளர்கள் உறுப்பினர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் பாலாஜி கிராண்டில் மாநில நிர்வாக செயலாளர் பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. இதில் தேசிய தலைவர் ஹென்றி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் தேசிய துணைத் தலைவர் கிருஷ்ணகுமார், மாநில பொறுப்பாளர்கள் சம்பத், மாறன், பிரியா காந்தன், முருகப்பன், சுரேஷ், மாவட்ட உதவி இயக்குநர் கார்த்திக், கிருஷ்ணா மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து தேசிய தலைவர் ஹென்றி தங்களது கோரிக்கை மனுவை சட்டமன்ற உறுப்பினரிடம் வழங்கினார்கள். தொடர்ந்து இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.